மகர ராசிக்கு ரொம்ப பெரிய நிம்மதி கிடைக்கக்கூடிய வாரமா இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கடந்த சில காலமா பெரும்பாலும் மகர ராசிக்காரங்க மன கஷ்டம், வாழ்க்கையில படை பல தடையை சந்திச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட நிலங்கிறது இனி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. உண்மை சொல்ல போகணும்னா எல்லா விஷயமும் இனி நிதானமா நல்லபடியா புரிய ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். கடந்த சில கா- நான் காலம்னு சொல்றதை விட கடந்த சில வருஷமா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகம் இல்லாம தான் நடந்திருக்கும். கடுமையான மன அழுத்தம், வேதனை, எதிர்காலம் எப்படி இருக்குமோன்னு ஒரு குழப்பத்திலேயே இருந்திருப்பீங்க. ஆனா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பு தான். எதெல்லாம் கிடைக்காம இருந்துச்சோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். எது நடக்காம இருந்துச்சோ அது எல்லாமே நல்லபடியா நடக்கிறதுக்கு வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா இருக்குது. அதுவுமே இந்த நேரத்துல இந்த மத்தியம வயசுல இருக்கக்கூடியவங்க எல்லாமே நிறைய விஷயங்களை போராட்டத்தை சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு நெருக்கமானவங்கன்னு சொல்லியிருப்பாங்க, உறவுக்காரங்க, சொந்த பந்தம், உயிர் நண்பன்னு நிறைய விஷயங்கள் உங்க கூடவே இருந்தவங்களே உங்க வாழ்க்கையில நிறைய விஷயத்த உங்களுக்கு புரிய வச்சுட்டு போயிருப்பாங்க. புரியும்படி சொல்லணும்னா மகர ராசிக்காரங்க இவங்களால நீங்க பட்ட வேதனைங்கிறது சொல்லி மாளாது. நிறைய விஷயங்களை நீங்க உங்களுக்கு உதவிகரமா அமைஞ்சிருந்தா கூட உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நிறைய பாதிப்பு தான் கொடுத்துருப்பாங்க. திடீர்னு அதிர்ச்சி ஏற்படுற மாதிரி இவங்களா இப்படி செஞ்சாங்கிற மாதிரி வாழ்க்கையில நிறைய இழப்புகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஆனா இந்த வரக்கூடிய நாட்களை பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு சிறப்பா இருக்குது. இந்த விஷயத்துக்காக இவ்வளவு பயப்பட்டு நின்னோம், இந்த விஷயத்துக்காக இவ்வளவு தடுமாற்றத்தை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்திக்கிட்டோம்னு நிறைய விஷயங்களை இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுலபமா அதை நீங்க மாத்திக்க போறீங்க. மகர ராசிக்கு இனி பணத்தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்புங்கிறது இல்லை. ஒரு சில விஷயத்துல கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும். தொழில் வியாபாரம் இந்த நேரம் எல்லாமே சிறப்பா இருக்குது, வேலை எல்லாமே சிறப்பா இருக்குது. வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் சிறப்பு தாங்க. எதிர்மறையான விஷயங்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இல்லை. ஒரு சில விஷயத்துல மட்டும் மகர ராசி அன்பர்கள் எந்த நேரம் நீங்க கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா பல அற்புதங்கிறது உங்களுக்கு காத்திருக்குது. அந்த வகையில மகர ராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் உங்களுக்கு சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்னென்ன, இதை பத்தி தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்துல இருந்து பாக்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி நிறைய மகர ராசி அன்பர்கள் உங்க திருமணத்தன்னைக்கு மழை பெய்திருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அப்படி உங்க திருமணத்தன்னைக்கு மழை பெய்திருந்தா அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
பெரும்பாலுமே மகர ராசி என்றாலும் இந்த நேரம் நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் சிறப்பாக தாங்க இருக்கு. ஏன்னா சிறப்பான அறிவு கொண்டவங்கன்னு கேட்டீங்கன்னா நீங்க தான். உங்க ராசி அதிபதி தான் உங்களுக்கு இந்த நேரத்துல நிறைய பலனை ஏற்படுத்தி தரப்போறாரு. கடுமையான உழைப்புக்கு சொந்தக்காரங்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நேரம் உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னங்கிறது தெரியும். அதனால நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் சிறப்பு தாங்க. ஆரோக்கியத்துல கூட பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு குறைங்கிறது இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனா எதுவா இருந்தாலும் தாங்கிட்டு வந்திருப்பீங்க. உடம்புலே சரியில்லைன்னா கூட பெருசா அதை நீங்க அழட்டிக்கிறது இல்லை. வேலை வேலைன்னு சதா சர்வகாலமும் வேலையிலேயே கவனம் கொடுத்துட்டு உடம்பே சில காலமா கவனிக்காம விட்டு கொஞ்சம் தொந்தரவு இல்லாம இதுக்கு முன்னாடி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நேரம் நிவாரணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டா பெருசா தொந்தரவு இல்லை. இந்த நேரம் சிறப்பு தான். மனநிலையை மட்டும் கொஞ்சம் நீங்க ப மாத்திக்க பாருங்க. இந்த தேவையில்லாத பதட்டம், அந்த தேவையில்லாத ஒரு பிடிவாதத்தை கொஞ்சம் விட்டு கொடுக்கணுங்க. வீட்லயும் சரி வெளியிலயும் சரி. வீட்டுல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் முன்னாடி விட சிறப்பு தான். முன்னாடி எல்லாமே எலியும் பூனையும் மாதிரி தான் இருந்திருப்பீங்க குடும்பத்துல எல்லாமே. கொஞ்சம் நீங்க என்ன விட்டு கொடுத்து போனாலும் வாழ்க்கை துணை வழியிலையும் பாதிப்பு, வாழ்க்கை துணை சொந்த பந்தத்தானே கொஞ்சம் பாதிப்புங்கிறது கொடுத்துருக்கோம். ஆனா அந்த அமைப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நேரம் இல்லை, சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் அலைச்சலை சந்திச்சு வந்திருப்பீங்க இதுக்கு முன்னாடி. ஆனா இனி உங்களுக்கு எந்த காரியம் எடுத்துக்கிட்டாலும் அந்த காரியம் நல்லபடியா முடியறதுக்கு வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேருக்கு புதுசா வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, கட்டின வீட்டுக்கு குடி போகக்கூடிய வாய்ப்பு இதெல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. நிறைய பேர் வீட்டை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குதுங்க. குழப்பத்திலே இருந்து உங்க வாழ்க்கையில இனி நல்ல மாற்றம் தான். பண உதவி பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கும். பண உதவி எதிர்பார்த்து நிற்கிறவங்களுக்கு பலரிடம் இருந்தும் பண உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் இதுக்கு முன்னாடி இந்த பணத்தை சரியா கையாள தெரியாம கடனாளியாகி வட்டிக்கு வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. இனி கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்புங்க. அது காலத்துக்குமே சிறப்பு தான். வியாபாரம் தொழில எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நிதானமா நடந்துக்கணும். கோடி ரூபாய் கொடுக்கறதா இருந்தாலும் சரிங்க, கண்ணியமா நடந்துக்கங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்க ராசி அதிபதி எதிர்பார்க்கறது அதுதான். மனசுல உறுதியோடு இருங்க. இந்த நேரம் சிறப்பா இருக்குது. அதே மாதிரி சகோதர வகையில எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்ன சின்ன செலவு கொஞ்சம் பிரச்சனை இல்லாம இருக்குது. அதனால அந்த வகையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி பாத்தீங்கன்னா சிறப்பு தான். கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மகர ராசிக்கு சிறப்பு. நிறைய பேர் மகர ராசி அன்பர்கள் இந்த நேரம் பாத்தீங்கன்னா இந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சரியா அமையாம இந்த அஞ்சல் வழி தபால் மூலமா படிக்கலாமான்னு ஆசைப்படுவீங்க. அவங்க எல்லாமே தாராளமா செஞ்சுக்கலாம். அது உங்களுக்கு கை கொடுக்கும். தொழில் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. நிறைய பேர் இந்த நேரம் சுய தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அவங்களுமே செஞ்சுக்கலாம். இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், இந்த இயந்திரம், மண் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த கலைத்துறை சார்ந்து இருக்கிற விஷயம் எல்லாமே, முக்கியமா இந்த உணவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நீங்க தாராளமா செஞ்சுக்கலாம். அது உங்களுக்கு காலத்துக்குமே கை கொடுக்கும். அதனால மகர ராசி அன்பர்கள் இந்த விஷயத்த செய்ய பாருங்க. தொடர்ந்து நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சில வழிபாட்டு முறைகளை இந்த நேரம் நீங்க பின்பற்றிட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பு தான். நீங்க இந்த நேரம் எந்த விஷயத்தை எடுக்கிறதா இருந்தாலும் விநாயகர் பெருமான் வழிபாட்டை விட்டுறாதீங்க. சனீஸ்வர பகவானையும் விட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதி அவர் தான். அதனால சனிக்கிழமை நாட்கள்ல தொடர்ந்து நீங்க சனீஸ்வர பகவான் வழிபாட்டையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பு தான். அதே மாதிரி இந்த நேரம் பார்த்தீங்கன்னா நீங்க பைரவர் வழிபாடு செஞ்சுக்கிறது சிறப்பு தான். எல்லா ராசிக்காரர்களுமே இந்த நேரம் பைரவர் வழிபாடு செஞ்சுக்கிறது சிறப்பு. அப்படி பார்க்குறப்ப நீங்க அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து தினமுமே ஒரு பதினைந்து நாட்களுக்கு வீட்டுல பைரவருக்காக தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பு தான். ஏன்னா பைரவர் வழிபாட்டை பொறுத்த வரைக்குமே பன்னிரெண்டு ராசிகளையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் தன்னுள்ள அடக்கி வச்சிருக்கக்கூடியவர் தான் கால பைரவர். அப்படிப்பட்ட பைரவரை வழிபாடு செய்யறப்ப நேரம் காலம் எல்லாம் கிடையாது. அதுவுமே நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு செய்யறது இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். தேய்பிறை அஷ்டமி நாட்கள் எல்லாமே சிறப்புக்குரிய நாள் பைரவ பைரவர் வழிபாட்டுக்கு. அதனால தேய்பிறை அஷ்டமி நாட்கள், ஜென்மாஷ்டமி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே கால பைரவரை தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. உங்களுக்கு இந்த எதிரி தொல்லை, சத்ரு தொல்லை, நிறைய விஷயங்கள் உங்களை சுத்தி நடக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே குறையறதுக்கு வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா உண்டு. அதனால மகர ராசி என்பவர்கள் இந்த விஷயத்தை இந்த நேரம் நீங்க கடைபிடிக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே தேங்காயை உடைச்சு நீங்க அந்த முக்கன் கொண்டிருக்கக்கூடிய பாகத்தை தேங்காயில நீங்க பைரவருக்கு தீபம் ஏத்துறது இன்னும் சிறப்பு. ராசியில பொறுத்த வரைக்குமே மகர ராசிக்கு இந்த நேரம் செவ்வாயோட அமைப்புங்கிறது ராசியில இருக்குது. அதனால இந்த நேரம் உங்களுக்கு வேலையில நல்ல மாற்றம் தான். வேலையில எல்லாமே நல்ல பேர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குது. தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், எந்த பிரச்சனையும் இல்லை. வளர்ச்சியான நேரம் தான். நிறைய பேர் இந்த நேரம் புதுசா முயற்சி செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த முயற்சி எல்லாமே நல்லபடியா ஒரு உதவி கிடைக்கும். குழந்தைகள் வழியில எடுத்துக்கிட்டாலும் சிறப்பு தான். இந்த நேரம் அடமானத்துல இருந்த பல விஷயத்தையும் மீட்டெடுப்பீங்க. அந்த நகையா இருக்கட்டும், அந்த சொத்தா இருக்கட்டும், அதெல்லாமே மீட்டெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இந்த நேரம் மகர ராசிக்கு சிறப்பாக தான் இருக்குது. இந்த சொத்து வகையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சமீப காலமாகவே ஒரு நல்ல நிலைமை இல்லைங்களா. ஆனால் இந்த வாரத்துல நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க. ரொம்ப முக்கியமா இந்த நேரம் உங்களுக்கு புரியும். சொந்தமா இருக்கட்டும், நெருங்கின உறவா இருக்கட்டும், நண்பரா இருக்கட்டும், யார் யார் எப்படிங்கிறத சமீப காலமா நிறைய பாடங்களை நீங்க கத்துக்கிட்டு தான் வரீங்க. அதனால அந்த வகையில இனி நீங்க எடுக்கக்கூடிய விஷயம் சிறப்பா இருக்குது. எதை காரியத்தை தொட்டாலும் நல்லபடியா முடியும். அதே சமயம் சின்ன சின்ன செலவும் இந்த நேரம் இருக்குது. வீணான விரைய செலவு எல்லாமே இருக்குது. கொஞ்சம் செலவு திட்டமிட்டுக்குங்க. மருத்துவ தொந்தரவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் பெருசா இல்லை. இந்த நேரம் நோய் நொடி இல்லாம நீங்கக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். குடும்ப அமைப்பு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பு தான். குருவோட பார்வை இருக்கிறதால இந்த நேரம் நிறைய நல்ல மாற்றம் உங்களுக்கு குடும்பத்திலயுமே காத்திருக்குது. குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க உறுதுணையா இருப்பாங்க. உங்க பேச்சுங்கிறது எடுபடும். உங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. அதுவும் உங்களுக்கு சிறப்பு தான். ஆனா சில நேரம் கொஞ்சம் என்ன பண்ணுவீங்க பார்த்தீங்கன்னா பிடிவாதமா இருப்பீங்க, பேச்சை விட்டுருவீங்க, நிதானத்தை தவறிடுவீங்க. கொஞ்சம் அதுல எல்லாமே கவனமா இருக்க பாருங்க. குடும்பத்துல சிக்கல் வரதுக்கு காரணம், பிரச்சனைக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரம் நிதானம் இழந்து கொஞ்சம் பல நாள் கோபம் இல்லாம வெளிப்படுறதுதான். கொஞ்சம் அதையெல்லாமே கட்டுப்பாடா வச்சுக்கிட்டீங்கன்னா சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. முக்கியமா இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லாம இந்த நேரம் கொடுக்கும். அதனால அந்த உணவு விஷயத்துல கவனமா இருக்கணும். உணவு பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆரோக்கிய விஷயத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த உணவு விஷயம் தான் அந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மகர ராசிக்கு கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். அதனால அந்த விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே அதிகாலை நேரத்துல சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் எல்லாமே செஞ்சுட்டு வர்றது நல்லதுதான்.
மனசை போட்டு குழப்பிக்காம தெளிவா இருக்க பாருங்க. ஒரு தெளிவு கிடைக்கும். முன்ன சொன்ன மாதிரி இதுக்காகவா இவ்வளவு பயப்பட்டேன்னு நிறைய விஷயங்கள ஒரு தெளிவு கிடைக்கும். அதனால இந்த நேரம் முயற்சி விட்டுறாதீங்க. எடுக்கிற முயற்சி சிறப்பு தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் நீங்க நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலனை மகர ராசி அன்பர்கள் பெற போறீங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகர ராசியில உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய அமைப்பு குருவோட அமைப்புங்கிறதுங்கிறது குடும்பத்திலேயும் சரி வேலையிலையும் சரி சிறப்பு தான். மனசு மட்டும் ஒரு ஒரே மாதிரி வச்சுக்கணும். ஒரு நேரம் போல ஒரு நேரம் உங்களால இருக்க முடியாது. கொஞ்சம் குழப்பத்துக்கு ஆளாகுவீங்க. அதனால அதுல கவனமா இருங்க. புத்தி கூர்மை சிறப்பா இருக்குது, திட்டமிடுறது சிறப்பா இருக்குது. அதனால எந்த முடிவு எடுத்துக்கிட்டாலும் ஒரே நிலையில இருந்தீங்கன்னா சிறப்பு தான். கொஞ்சம் கொடுக்குற வேலையில எடுக்கிற வேலையில தினசரி செய்யக்கூடிய வேலையில கொஞ்சம் கவனம் கொடுங்க. மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. உடல்நிலையில எடுத்துக்கிட்டா தொந்தரவுங்கிறது இல்லை. சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு தான். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. ஒரே வேலையில தொடர்ந்து நீங்க இருக்கிறது நல்லது. பல வேலை இழுத்து போட்டு மனசை குழப்பிக்க வேண்டாம். ஒரு வேலை செஞ்சு முடிச்ச பின்னாடி இன்னொரு வேலைக்கு நீங்க போக பாருங்க. தொழில பார்த்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. வியாபாரம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் உங்களுடைய உடல் நலத்துல கவனம் கொடுக்கணும். மனசை போட்டு குழப்பிக்கூடாது. இந்த நேரம் தெளிவா எந்த விஷயத்தை செஞ்சாலும் சிறப்பாக தான் இருக்குது. நேரம் ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பொறுமையா முடிவெடுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு தான். பண வருமானம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் கோபம் உங்களுக்கு அதிகமாக வெளிப்படும். எங்கே போனாலும் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. மற்றபடி வேலை வியாபாரம் எல்லாமே சிறப்பு தான். பண வருமானத்தில் எடுத்துக்கிட்டாலும் தடங்கிறது இல்லை. ஆயுள் ஆரோக்கியம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.